கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட பழைய ஏற்பாட்டு புத்தகத்தில் ஆபகூக் எழுதினதான நிருபத்தில் தீர்க்கதரிசன புத்தகத்தில் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் இந்த விசுவாசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஒவ்வொரு நீதிமானும் அவனுக்கு இருக்கிற தன்னுடைய விசுவாசத்தினாலே பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக மார்ட்டின் லூத்தர் என்கிறதான கத்தோலிக்க பின்னணியில் இருந்ததான பாதிரியார் அவர் இதை படித்தார். அநேக இந்த வல்கேட் என்கிறதான வேத புத்தகத்தை அவர் படித்து கொண்டு வருகின்ற வேளையில் இந்த ஆபகூக் புத்தகம் வந்தது. இந்த புத்தகத்தை படித்தவுடனே நீதிமான் தன் நீதியினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்ட இந்த வார்த்தையை கேட்டு அவருக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இதுதான் ஒரு புரோட்டஸ்டன்ட் மாற்றம். அது அந்த புரோட்டஸ்டன்ட் முழுவதுமாக வருவதற்கு காரணமாக இருந்தது. மத சீர்திருத்தம் அங்குதான் ஏற்பட்டது என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலிருந்து தான் விசுவாசத்தினாலே தான் மனிதன் பிழைப்பான் என்று மிக அளவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் விசுவாசத்தினாலே பிழைக்க வேண்டும். நீதிமான் தான் விசுவாசத்தினாலே பிழைக்க வேண்டும் என்பதை தெளிவாக காட்டியிருக்கிறது. இதற்கு ஒத்த ஒரு புதிய ஏற்பாட்டு வசனத்தை பார்க்கின்ற பொழுது எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் நீதிமான் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், நீ பின் வாங்கி போனானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்று எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வசனங்களையும் படிக்க பார்க்கும் பொழுது ஒருவன் தன்னுடைய விசுவாசத்தினை மட்டுமே நீதிமானாக மாற்றப்படுகிறான், பார்க்கப்படுகிறான். அப்படி பார்க்கின்ற வேளையில் நமக்கு அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நமக்கு விசுவாசம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் நீதிமான்கள் என்று அழைக்கப்படுகிறோம். நம்முடைய விசுவாசத்தில் தான் நம் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். அந்த விசுவாசம் நம்மை வர்த்திக்க செய்கிறதா இருக்கிறது. ஆகவே இந்த நாளில் நமக்கு இந்த விசுவாசத்தை எந்த அளவுக்கு பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு பெற்றுக்கொண்டு தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாய் நிற்க நாம் முயற்சி செய்வோம். கர்த்தர் நம்முடைய முயற்சிகளை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில் கூட விசேஷமாக ஆண்டவரே, இந்த நீதிமான் விசுவாசத்தினால தான் நீதிமான் பிழைப்பான் என்று மார்ட்டின் லூத்தர் சொன்ன காரியங்களை நாங்கள் அறிந்து அந்த வசனத்தின் மூலமாக புரிந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, நீங்கள் மகிமைப்படுங்க. எங்களுக்கு இந்த நீதிமான் என்கிற பட்டத்தை நீங்கள் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒருவனும் நீதிமான் இல்லை என்று சொன்னாலும் நீர் எங்களை நீதிமானாக இருக்கிறீர். நீதிமானாக்கி எங்களுக்குள்ளாக ஒரு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான விசுவாச நாளாக அமையட்டும்.